Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கர்த்தரின் பட்டயம் உங்களது பட்டயம். ஆதார வசனம் நீதிமொழிகள் 13:2. மனுஷன் தன் வாயின் பலனால் நன்மையை புசிப்பான். ஜெயம் எடுப்பவர்களே, தேவன் தாமே தம் வாயின் வார்த்தையினால் சர்வத்தை உண்டாக்கினார். நல்லது நல்லது என்று கண்டார். ஆம், அவர் நன்மைகளை புசித்தார், மகிழ்ந்தார். கர்த்தர் தம் கிரியைகளினாலே மகிழுவார் என்றிருக்கிறார். சங்கீதம் 104:31. இதுதான் அவர் புசிப்பது. நாம் நம் வாயின் வார்த்தைகளினாலே பின் விளைவு கர்த்தரை போலே மகிழுகிறோமா அல்லது பயந்து கொண்டிருக்கிறோமா? இதுதான் புசிப்பது. எதை புசிக்கிறோம் என்பதை பொறுத்தது. எதை புசிப்போம் என்பது நாம் எதை வெளியில் விட்டோம் என்பதை பொறுத்தது. எதை எவ்வளவு விதைக்கிறோமோ அதுதான் அவ்வளவும் விளையும். யோபுவினுடைய நண்பர்கள் 3 பேரும் தங்கள் வார்த்தைகளினாலே யோபுவை குத்தி பிளந்து கொண்டிருந்தார்கள். யோபு அவர்களை பார்த்து கேட்கிறார், நீங்கள் எந்த மட்டும் இப்படிப்பட்டவைகளை பேசுவீர்? எதுவரைக்கும் உடைய வாயின் வார்த்தைகள் பலமான காற்றை போல் இருக்கும். பலமான காற்று சகலத்தை வாரிக்கொண்டு போய்விடும். எந்த நன்மையும் இல்லை. இருந்த நன்மைகளும் காணாமற் போய்விடும். அப்படி நம்முடைய வார்த்தைகள் இருக்கக்கூடாது. பேச தெரியும், நம்மை தடுப்பவர் யாரும் இல்லை என்ற தோரணையில் பேசவே கூடாது. அது எதிராக இருப்பவரின் கேட்பவருடைய தைரியம் அழிக்கப்பட்டு பட்ட மரம் போல நிற்க செய்யுமாயின் அந்த வாய் அழிவின் பட்டை. அழிவிற்கு பயன்படுத்திய வாயை கொண்டு ஆக்கத்திற்கு பயன்படுத்த முடியாது. வாயை கடன் வாங்கவும் முடியாது. இதே நிலைதான் தாவீதுக்கும் வந்தது. அவன் இதை பார்த்துவிட்டு, ஐயோ, நான் கர்த்தருக்கு இன்பமான சங்கீதங்களை பாடி ஆராதித்தவன் அல்லவா, இந்த வாயை நான் அழிவிற்கு பயன்படுத்த மாட்டேன் என்ற முடிவில் ஜெபிக்கிறான். என் கன்மலையும் என் மீட்பரும் ஆகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. சங்கீதம் 19:14. அவருடைய எண்ணங்களையும் சொல்லுகிறான். அந்த எண்ணங்களையும் அவருக்கு தெரியும் என்பதை அவன் அறிவான், தாவீது அறிவான். நமக்கு தெரிய வேண்டும். நம்முடைய எண்ணங்களை கவனிக்கிறார். எப்போது எண்ணங்கள் உண்டாகும் முன்னே எண்ணங்களுக்கு நியாய தீர்ப்பு செய்கிறார் என்பதை ஆவியானவர் ஞாபகப்படுத்துகிறார். நமக்கு வாயின் வார்த்தைகளை கவனிக்கிறார். இஸ்ரவேல் மக்கள் தங்கள் வாயின் வார்த்தையினாலேயே கெட்டார்கள், அழிந்தார்கள், முறுமுறுத்தார்கள், அவிசுவாச வார்த்தைகளை பேசினார்கள். மோசேக்கு ஆரோனுக்கு எதிர்த்து நின்றார்கள். ஆண்டவர் ஏற்படுத்தின நியமத்திற்கு எதிர்த்து நின்றார்கள், பலனை புசித்தார்கள். சவுல் ராஜாவும் சாலமோன் மகனாகிய ரெகபயாமும் வாயின் வார்த்தைகளால் பிடிபட்டார்கள்.
நியாயத்தீர்ப்பு அப்பொழுதே அடைந்தார்கள். நீ உன் வாயின் மொழிகளால் சிக்குண்டாய், உன் வாயின் வார்த்தைகளால் பிடிபட்டாய் என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் 2:6. இவரிடமிருந்த நன்மைகள் விலகி போயிற்று. அப்படி நம் வாயின் வார்த்தைகளால் நஷ்டத்தை வரவழைக்க கொள்ளக்கூடாது. நிதானித்து பொறுமையோடு உள்ளேயே செக் போஸ்ட் போல செக் பண்ணித்தான் வெளியே வார்த்தைகளை விட வேண்டும். பேசிய பின், கொட்டிய பின் அவைகளை எடுத்து உள்ளே கொண்டு போக முடியாதுங்க. கவிழ்ந்த பால் களையமேறாது. பேசிய வார்த்தைகளுக்கு நாம் அடிமைகள், பேசாத வார்த்தைகளுக்கு நாம் எஜமானன். நாம் எப்பொழுதும் எஜமானர்களாகவே இருக்க வேண்டும், அடிமையாக இருக்கக்கூடாது. அதற்காகவா நம்மளை ரட்சித்தார்? எப்போதும் நம்மையும் நம் சூழ்நிலையும் ஆளுகை நாம் தான் செய்ய வேண்டும். அதிகமான பேச்சில் பாவம் இல்லாமற் போகாது என்கிறது வேதம். இயேசுவை குற்றம் பிடிப்பதற்காக, அவரை பேசும்படி, அவர் வார்த்தையில் குற்றம் பிடிப்பதற்காக, அகப்படுத்தும்படிக்காக அவரை ஏவினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் குற்றவாளி, நீதிமான், நல்லவன், தீயவன் என்பது உங்கள் நாவாலே தீர்க்கப்படப்படுகிறது. உங்கள் வாய்தான் அதற்கு தீர்ப்பு செய்கிறது. நாவு ஒரு நெருப்பு துண்டு போல என்கிறான் யாக்கோபு. நாவு ஒரு கூர்மையான கத்தி போல. நம்முடையதுதான், ஆனால் அது நம் கட்டுப்பாட்டில் இருப்பதே இல்லை. தேவ கிருபையோடு அதை அடக்கி வைத்திருத்தல் அவசியம். அப்பொழுது நன்மையானவைகளை புசிக்கலாம். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள் என்கிறது வேதம். அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும், அவனவன் உதடுகளின் விளைவினால் அவனவன் திருப்தி ஆவான். நீதிமொழிகள் 18:21, 18:20. கர்த்தரை மகிழ்விக்க இந்த நாவை நாம் பயன்படுத்த வேண்டும். அவர் மகிழ வேண்டும். உன் உதடுகள் செம்மையானவைகளை பேசினால் என் உள்ளந்திரியங்கள் மகிழும் என்கிறார். கேட்டீர்களா? நீதிமொழிகள் 23:16. எது செம்மையானது? உண்மையானதும் நிரந்தரமானதும் அழியாதுமான தேவனை பற்றிய வாக்கியங்கள் தேவனின் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகள். கவனித்தீர்களா? வேதத்தில் அவரை பற்றி அறிகிற அறிவை வார்த்தைகளை எடுத்து எடுத்து வாசிக்க வேண்டும். அவருடைய வாயிலிருந்து பெறப்பட்ட வார்த்தைகள், கட்டளைகள், நியமங்கள், வாக்குத்தத்தங்கள் வாசிக்க வேண்டும். இவைகளை இணைத்து கொண்டும் சார்ந்ததுமாக நம் வார்த்தைகள் இருக்க வேண்டும். இந்த வார்த்தைகளை நாம் தியானித்து தியானித்து இதன் அடிப்படையில் ஆண்டவர் சொல்கிறார், என் வார்த்தைகளை கொண்டு என்னிடத்தில் வா. இப்படி சொல்லியிருக்கிறீரே ஆண்டவரே, இப்படி சொல்லியிருக்கிறீரே கர்த்தாவே, எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்க, இப்படி நடக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன், நடக்க எனக்கு பலன் தாருங்க. இதுதான் அவருடைய வார்த்தையை கொண்டு அவரிடத்தில் போகுதல். அப்போது நாம் நன்மைகளை கண்டடையலாம். நம் வாயின் வார்த்தைகள் பிறரை கர்த்தருக்குள் கொண்டு வருவதாகவும் அந்த நபரை உற்சாகப்படுத்தி கீழே விழுந்து கிடக்கிறவனை சத்தியத்திற்குள் நடத்துவதாக இருக்குமாயின் நன்மைகளின் ஊற்றுக்கள் உங்கள் எல்லையில் உண்டாகும்.
ஜீவ ஊற்றுக்கு உங்கள் எல்லைகள் உண்டாகும். அதை எவரும் தடுக்க முடியாது. தோண்ட தோண்ட வந்து கொண்டே இருக்கும். அந்த ரெகபோத்து உங்களுக்குத்தான். அதற்கு சொந்தம் கொண்டாடி கொண்டு எவனும் வரமாட்டான். நீங்களும் நானும் கர்த்தருக்கு தேவை. நம் வாய் அவருக்கு தேவை, நமது கரம் அவருக்கு தேவை, நம் கால்கள் தேவை, நம்முடைய இருதயம் தேவை, நம்ம சிந்தை தேவை. நம்மை அவர் தமது வாயாக பயன்படுத்த விரும்புகிறார். இயேசு சகல மனுக்குலத்திற்கும் தேவை. இந்த தேவையை கர்த்தர் தேவதூதர்கள் கொண்டு நிரப்ப கொடுக்க விரும்பவில்லை. முன்னதும் பின்னதும் கொண்ட நம்மைத்தான் பயன்படுத்த விரும்புகிறார். தெரியும் அவருக்கு நாம் எப்படிப்பட்டவர் என்பது தெரியும். 100% பர்ஃபெக்டாகி நம்மளை பயன்படுத்த முடியாது. எல்லாம் அறிந்தவன் என்பவர் ஒருவரும் கிடையாது. இயேசுநாதர் ஒருவர் மட்டுமே. நல்லவன் என்பது ஒருவரும் கிடையாது, அவர் மட்டுமே. நாம் நன்மைகளை நோக்கி, நல்லதை நோக்கி, ஆசீர்வாதத்தை நோக்கி நாம் நடந்து கொண்டிருக்கிறோம். அவ்வளவுதான். பரிசுத்தத்தை நோக்கி நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம். உங்கள் குடும்பங்கள், உறவுகள், நட்புகள் உங்களை தேவையற்றவர்களாக நினைக்கலாம். இவர்கள் குட் ஃபார் நத்திங் கூட சொல்லலாம். இதை வைத்துக்கொண்டு நான் புறக்கணிக்கப்பட்டவன், நான் யாருக்கு பிரயோஜனம் இல்லை, நான் ஏன் இருக்கணும் என்று எண்ணாதீர்கள், சொல்லாதீர்கள். இது பாவம். உங்களை உண்டாக்கினவருக்கு நீங்கள் தேவை. தேவ ராஜ்யத்திற்கு நீங்கள் தேவை. பாரப்பட்டு அமிழ்ந்து அந்த கரத்துக்குள் இருப்பவர்களுக்கு, அந்தகாரத்துக்குள் இருப்பவர்களுக்கு நீங்கள் தேவை. ஒரே ஒரு ஆத்துமாவிற்கு நீங்கள் ஆறுதலாக இருந்து சத்தியத்திற்குள் நடத்தி இருந்தால் பரலோகமே உங்களை கொண்டாடி கொண்டிருக்கிறார். உங்கள் வாய் மகிமையுள்ள வாய். ஒரு ஆத்துமாவுக்கு சத்தியம் சொன்னால் போதும் என்று அவருடைய சித்தத்தில் இருந்தால் நீங்கள் அதை செய்தால் போதும். ஜீவ புஸ்தகத்தில் உங்கள் பெயர் எழுதப்பட்டாயிற்று. இதை சம்பாதித்து கொடுத்தது உங்கள் வாய். இதை காட்டில் பெரிய நன்மை உண்டோ? கர்த்தரை மகிழ்வித்து பரலோகம் கொண்டாடுற அளவுக்கு செய்வதை காட்டில் வேற ஏதாவது நன்மை உண்டோ? தாவீதுடம் ஒரு கவுனும் ஒரு அடைப்பை கல்லும் கடைப்பின் தான் இருந்தது. தாவீது எப்படி வாழ்ந்தான், எப்படி மரித்தான் என்பதை 1 நாளாக 29ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். ராஜாதி ராஜாவாக வாழ்ந்தான். டன் டன்னாக பொன்னும் வெள்ளியும் தேவாலயம் கட்ட சபதரித்து வைத்தான். அவரிடம் இல்லாத உயர்ந்த செல்வம் வேறு எவரிடமும் இல்லை. அப்படி உங்களை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு கடினமான காரியம் அல்லவே அல்ல. கர்த்தருக்கு பயந்து கர்த்தர் கவனிக்கிறார் என்ற சிந்தையோடு பேசுங்கள். அவர் வார்த்தையை பேசுங்கள். சகல நன்மைகளும் சம்பூரணமாய் உங்களை தேடி வரும். உங்களது வாய் இதை சம்பாதிக்கும். பேச தெரியும் முடியும் என்பதற்கு கண்டதையும் பேசக்கூடாது.
அதன் செயல்பாட்டில் அதிகாரத்தை உங்கள் கையில் எடுங்கள். நாவு உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும். மைண்ட் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும். நீங்கள் தான் ஆளுகை செய்ய வேண்டும். அப்படி உங்களை நீங்கள் ஆளுகை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் கர்த்தர் உங்களை அழைத்து ரட்சித்திருக்கிறார். அந்த ரட்சிப்பு வீண் போகக்கூடாது. மறுபடியும் நாம் அடிமையாக ஆகக்கூடாது. யாருக்கும் அடிமையாகக்கூடாது. கர்த்தர் ஒருவருக்கே. ஆசீர்வாதங்களை இழுத்து வரும் கருவியாக உங்கள் வாயை பயன்படுத்துங்கள். நீங்கள் உங்கள் வாயை பயன்படுத்துறதை பொறுத்துத்தான் நன்மையும் தீமையும் இருக்கிறது. வெளியே தேடாதீர்கள், எல்லாம் உங்கள்கிட்டவே இருக்கிறது. ஜெபிக்கலாம். தகப்பனே, வேண்டாதவைகளை கட்டுவதற்கும் வேண்டிய நன்மைகளை கட்டவிழ்த்து எடுத்துக்கொள்வதற்கும் அதிகாரம் கொடுத்திருக்கிறேன். எங்கள் வாயை பயன்படுத்தி சகலத்தை சுதந்திரிப்போம். இயேசுவே நாமத்தில் பிதாவே, மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்போம். மற்றவர்களை காயங்களை கட்டுவோம். ஆறுதலாக இருப்போம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். உங்களுடைய உள்ளம் குளிர வேண்டும். நீர் எங்களை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சி அடைய வேண்டும். ஓடி வந்து எங்களோடு நீர் பேச வேண்டும். ஹல்லேலூயா. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். இன்றைய சிந்தனைக்கு அவசியம் பேசித்தான் ஆக வேண்டும் என்றால் மட்டுமே சரியான வார்த்தைகள் எடுத்து பிரயோகிப்பேன். இது கர்த்தருடைய பட்டயம். ஆமேன். ஹல்லேலூயா.